ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். தினம் நடக்கும் சம்பவம், தினம் நடக்கும் சம்பவம். ஒருவர் வந்தார், நல்லா சரக்கு அடிச்சிட்டு அரைப்போதையில், நல்லா இருக்கிறீங்களா? ஆ, நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறேன். சந்தோஷமாக இருக்கிறீங்களா? சந்தோஷமாக இருக்கிறேன். வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கிறேன். அவர் தன்னுடைய மனைவிகிட்ட சண்டையை போட்டுட்டு, மனைவிகிட்ட சண்டை போடலாம், மனைவி புருஷனோட சண்டை போடலாம். மனைவி தனியாக போயிட்டாங்க. இவர் அவரோட இருந்த ஒரு பையனோட தனியாக இருக்கிறாரு. மனைவி மேலே குற்றம் இருக்கலாம், குற்றம் இருக்குது. நம்ம ஸ்கூலில் படிக்கிற காலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா பிள்ளைகளும் நல்லா படித்து மார்க் வாங்குறதில்ல. நல்லா மார்க் வாங்கின பிள்ளைகள்லாம் கடைசி எண்டு வாழ்க்கை நல்லா இருந்ததா அப்படின்னு கேட்டால் எதுவுமே வகையறுத்து சொல்ல முடியாது. இன்றைய முட்டாள் நாளைய புத்திசாலி, நாளைய முட்டாள் இன்றைய புத்திசாலி. ஸோ இந்த வாழ்க்கையில் மனிதனுக்கு பிரச்சனைகள் வரும்போது அவன் இறைவனை தேடணும். இறைவன் வந்து நேரடியாக காட்சியளித்து, மகனே நீ நல்லா இரு, நான் உனக்கு நன்மை செய்கிறேன் அப்படி சொல்லலாம், சொல்லாமல் இருக்கலாம். பல பேருடைய ஆலோசனைகளை மத்தியில் தான் அந்த இறைவன் நம்மளுக்கு வெளிப்படுறார். அப்போ அந்த இறைவன் என்ன சொல்கிறார்? கணவன் ரட்சிக்கப்பட்டு மனைவி ரட்சிக்கப்படாமல் இருந்தால், மனைவி ரட்சிக்கப்பட்டு கணவன் ரட்சிக்கப்படாமல் இருந்தால், ரட்சிப்புக்குள்ளாவன் ரட்சிப்புக்குள்ளாக நடந்து கொள்ள வேண்டும் என்று. அப்போ ரட்சிப்புனா என்னன்னா, அது அறிவு சார்ந்த செயல். ரட்சிப்புங்கிறது ஒரு அறிவு சார்ந்த செயல். அறிவை ஏற்றுக்கிறோம். பிடிவாதத்தில், குடி போதையில், சண்டை போடுறதுல, முரட்டு சோபத்தில், தன்னையே மறந்த செயல்களில் செயல்படுறவன் அதெல்லாம் விட்டுட்டு ஒரு அமைதியான வாழ்வியலுக்கு வருவது தான் அறிவு சார்ந்த செயல். அதுதான் ரட்சிப்பு. இப்போ ஒவ்வொரு மனிதனுடைய கல்ச்சுரல், இப்போ ஒரு ஏரியா இருக்குன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் கஷ்டப்பட்ட ஜனங்க இருக்கிற இடத்த வந்து அங்கே பாதி பேர் பார்த்தீங்கன்னா பேட் ஹேபிட்டுக்கு அடிமையாக இருப்பாங்க. ஹஸ்பண்டு ஒய்ஃபு எல்லாரும் தொழில் செய்து உழைச்சி சம்பாதிச்சாலும் அவங்களுக்கு தங்களுடைய வாழ்வியலில் முன்னேற்றம் அடையக்கூடிய பாதைகளை தெரியாத காரணத்தினால கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்போது அவங்க வாழ்க்கை முன்னேறாமல் இருக்கிறதுக்கு அவங்க அந்த கஷ்டத்தை விட்டு வெளியில் வரணும்னு நினைக்காததான் காரணம்.
அப்போது ஒரு மனுஷன் தண்ணி பழக்கத்துக்கு அடிமையாயிட்டான்னா அவன் யாரோட பழக்குவான்? கஷ்டப்பட்டு வேலை செய்து வீட்டுக்கு வந்து தன்னுடைய சம்பாத்தியத்தில் ஒரு பாகத்தை வீட்டுக்கு கொடுத்துட்டு மீதி காசை தன்னுடைய தண்ணிக்காக எடுத்துகிட்டு வெளியில் போகிறவன் அங்கே நாலு குடியாரம் பார்த்து ஒரு ஷேக்கன் கொடுப்பான், ம் அரியா அப்படின்ட்டு ஓட்டு எல்லோரும் ஒயின் ஷாப்புக்கு போவாங்க. அந்த ஒயின் ஷாப்பில் போயிட்டு அவங்க சந்தோஷமாக இருக்கிறான்னு கேட்டிங்கன்னா அங்கேயே அவங்க அடித்தடி போட்டு மண்டையை உடச்சி ஸ்டேஷனுக்கு போய் ஏகப்பட்ட பிரச்சனைகள். அது நல்லதான்னு கேட்டால் தெரியாது. அதே மாதிரி ஒரு மனுஷனுடைய பார்த்தீங்கன்னா முகத்தை பார்த்தாலே முரட்டு சோகமாக இருக்கும். அவர் எல்லார்ட்டையும் சந்தோஷமாக இருப்பாரான்னு கேட்டிங்கன்னா அவர் அண்ணங்கிட்ட, தம்பிக்கிட்ட, அம்மா கிட்ட, தங்கச்சிக்கிட்ட, மாமங்கிட்ட, மச்சங்கிட்ட எல்லார்ட்டையும் சண்டை போடுறதே அவருடைய குணாதிசயமும் அவரே அவர் வடிவமைச்சுக்கிட்ட செயலாக இருக்கும். அவரை வந்து திருத்த முடியுமா? முடியாது. சிலவனுக்கு வந்து அடுத்தவங்களை துன்பப்படுத்தி சந்தோஷப்படுற குணாதிசயமாக இருக்கும். அவனுக்கு அடுத்தவங்களை துன்பப்படுத்தி கொடுமைப்படுத்தினா தான் அவனுக்கு தூக்கமே வரும். அவனை திருத்த முடியுமா? இப்படி ஒவ்வொரு மனுஷருக்குள்ளேயும் ஒவ்வொரு கெட்ட குணாதிசயங்கள் இருக்கிறது தான் உலகம். அப்போது மனைவியானவள் மேல் குற்றம் இருக்கலாம், குற்றம் இருந்துச்சு, இவர் வெளியே அனுப்பிச்சிட்டாரு. யார்? இந்த குடிகாரர். இப்போ இவர் வெளியே அனுப்பிச்சிட்டு சந்தோஷமாக இருக்காரான்னு பார்த்தீங்கன்னா, இவர் தன்னுடைய குழந்தைய தன்னுடைய பிரதர்ஸ் வீட்டில் விட்டுருக்கும்போது குழந்தைய என்ன சின்ன சின்ன தப்பு பண்ண தான் செய்யும், அதை அடிக்க தான் செய்யும். அந்த அடி வாங்கின குழந்தை வந்து அப்பா பாசமாக இருக்காருன்னா அப்பா கிட்ட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சொல்கிறது இயல்பான ஒரு காரியம். பாசங்கிற ஒரு எண்ணத்தில் அண்ணன் மேலேயும் அண்ணி மேலேயும் தவறான எண்ணம் வர்றதும் சகஜமான காரியம். நிம்மதியாயிடுமா? உடனே நிம்மதி இல்லை, சரக்கு அடிக்கிறேன். சரக்கு அடித்தா உடம்புல சத்து கூடிருமா, அறிவு கூடிருமா, பலன் கூடிடுமா, நல்ல ஒழுக்கம் கூடிடுமா, நல்ல இறைபக்தி தந்துடுமா? ஒன்றும் கிடையாது. இறைபக்தி போயிடும், நல்ல ஒழுக்கம் போயிடும், உடல் போயிடும், நட்பு போயிடும், பணம் போயிடும், மொத்தத்தில் லைஃபே போகும். அப்போ இவர் என்ன தப்பு பண்ணுறாரு? அப்போ தப்பு பண்ணுறவன் தான் மனுஷன். அந்த தப்பை தப்புன்னு தெரியாமல் பண்ணுற மனுஷனுக்கு மத்தியில் இவங்க தப்பு பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த தப்பை நாம் பண்ணாமல் நம்ம நல்வழியில் போகிற வாழ்க்கை தான் வாழ்வியல். அதை தான் இறைவன் சொன்னார், கர்த்தருக்கு பயப்படுற மனுஷன் பாக்கியவான். கர்த்தருக்கு பயப்படுற மனுஷன் பாக்கியவான். கர்த்தருக்கு யார் பயப்படுவா? தண்ணி அடிக்காதவன், சண்டைக்கு போகாதவன், ஊர் வம்பை இழுக்காதவன், அடுத்தவங்க துன்பத்தில் சந்தோஷப்படுத்தாதவன், பிறரிட வெறுப்புணர்ச்சியை காமிக்கிறவன், இது எல்லாம் கடவுளுக்கு விரோதமானவன். எல்லா சூழ்நிலையிலும் நாம் தப்பு இல்லை, அவங்க தெரியாமல் செய்கிறாங்கன்ட்டு சகிச்சுக்கிட்டு போகிறவர் கடவுளுடைய பிள்ளைங்க. அப்போ கடவுளுடைய பிள்ளைங்க யாருக்கிட்டையும் என்ன பண்ண மாட்டாங்க? சண்டை போட மாட்டாங்க. யாருக்கிட்டையும் சண்டை போட மாட்டாங்க. முட்டாள்தனமாக பேசுகிறவங்க கிட்ட அவங்க புத்திசாலி நினச்சிட்டு அமைதியாக இருப்பாங்க. தன்னைத்தானே தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான், தன்னைத்தானே உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான். ஆகையால் நாம் யார் இடத்துலையும் சண்டை போடாமல் அமைதியாக இருப்போம். அல்லேலுயா. ஆமேன், ஆமேன், ஆமேன்.